உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போறக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா நந்தினி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி மூணு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி உத்திரடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு இந்த மணமகள் வந்துட்டு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்தமாக நகைக்கடை வந்துட்டு ஒரு கடை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்னைக்கு எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் இந்த மணமக்களுக்கு முதல் திருமணம் பொழுது அவங்களுடைய அம்மா வீடு போட்ட நகையே எண்பது சவரனுக்கு மேல நகை வந்துட்டு தாங்கிட்ட இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இன்னைக்கு இந்த மணமகள் வந்துட்டு சொந்தமாவே ஜுவல்லரி ஷாப் இருக்கிறதுனால அது மூலயமா வரக்கூடிய வருமானத்தை வச்சு இன்னைக்கு சொந்தமாக ரெண்டு இடத்துல ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு வசதிக்கெலாம் கொஞ்சம் கூட குறைவே நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆண்துணம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த மணமகள் வந்து மருத்துவமனத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு கிட்டத்தக்க ரெண்டு பெரிய ஹெஸ்ட் ஹவுஸ் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு இப்போதைக்கு இவங்களுடைய அம்மா வீட்டில் தான் தன்னுடைய ப்ரைவசிக்காக தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு மறுவாழ்வு கிடைச்சதுக்கப்புறமா தனி வீட்டுக்கு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பொன் குழந்தையும் ஒரு ஆண் ஆம்பளை பையனும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு பொம்பளை பிள்ளைய வந்துட்டு கட்டி கொடுத்துட்டதாகவும் இப்போதைக்கு பையன் வந்துட்டு கல்லூரி படிப்பு படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க காலேஜ் முடித்ததுக்கப்புறமா அந்த பையனுக்கும் திருமணம் பண்ணி கடைசி வரைக்கும் ஒரு ஆதரவு கூட எந்த ஒரு துணையும் கிடையாது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இந்த மணமக்கள் வந்துட்டு மருத்துவமனத்துக்கு வரம் தேடிதாகவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு பூர்வீக சொத்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் இருக்கிறதுனால தன்னுடைய சொத்துக்களை வந்துட்டு பாதுகாத்துட்டு தான் கூட கடைசி வரைக்கும் உண்மையாக வாழக்கூடிய ஒரு ஏழை மணமகன் கிடைச்சா கூட ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு அதிகம் படிப்பறிவு இல்லை அப்படிங்கிறதுனால தன்னமாரியே படிக்காத ஒரு மணமகனாக இருந்தாலும் ஓகே வேலைக்கு எங்கேயும் போகணுங்கிற அவசியமே கிடையாது தன்னுடைய நகைக்கடையை பார்த்துட்டு தான் கூட சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு திறமையான மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய உயரம் பார்த்துட்டிங்கன்னா அடி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க நல்லா சிவப்பா அழகாக இருக்கிறதுனால தான் தனக்கேற்ற மாதிரியான ஒரு நல்ல மணமகன் வந்துட்டு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு கரூர் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க கரூர் அப்படின்னா நியர்பைல இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தால் மணமகளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற விஷயம் எல்லாமே நேர்லயே உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படி இல்லைனாக்கா மணமகன் வந்துட்டு எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல கலப்பு திருமணமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வசதியான ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் வந்துட்டு தன்னை மாதிரியே தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு முதல் திருமண வாழ்க்கையிலேயே ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சதுனால தனக்கு வரக்கூடிய திருமண வாழ்க்கைனாச்சும் தான் ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு நல்ல துணைக்காக தான் இன்றைக்கி இவங்க வரம் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை இந்த மணமகள் வந்துட்டு வேறு எக்யூஸ்ட் பண்ணி கேட்டிருக்கறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அனுப்பிச்சு அவங்களுக்கும் உங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மோனி இவங்களுக்கு வயது வந்துட்டு இருபத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பாத்தீங்கன்னா இந்து சமுதாயத்துல முத்துராஜா உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை வீட்டு வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னால் இவங்களுக்கு பூர்வீக விவசாய நிலம் இருக்கிறதுனால இவங்க வந்துட்டு வேலைக்கெலாம் போகணுங்கிற அவசியமே கிடையாது அது மூலயமா இவங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் வந்துட்டு ஜென்ரேட் ஆகுதுனால தான் ஆகிறதுனால இவங்க வந்துட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மைண்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய மணமகன் வந்துட்டு சொந்தமாக ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்தாக்க ஃபினான்சியலாக இவங்க வந்துட்டு முழு சப்போர்ட்டும் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முதல் திருமணம்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்துட்டு இவங்களோட ஜாதியிலேயே இருக்கக்கூடிய மணமகன் கிடச்சா ஓகே அப்படி கிடைக்காத பட்சத்தில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய உயரன் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி எட்டங்களும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க கொஞ்சம் மாநடத்தில் இருக்கக்கூடிய மணமகள் தான் அப்படிங்கிறதுனால தன்னைமரியே மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு படிச்சிருக்கிறதுனால தன்மறியே படித்த ஒரு நல்ல அழகான ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணைதான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி வசதி வாய்ப்பை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஒரு ஏழை மணமகன் அப்படின்னா நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகனா இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு கூட்டு குடும்பத்தில் வாழக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்களோட குடும்பம் வந்துட்டு ரொம்பவே பெரிய குடும்பத்தில் வாழ்ந்ததுனால இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தங்கச்சி ஒரு தம்பி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அதனால் இந்த மணமகள் வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு ஜாதகலாம் சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்த வீடு பூர்வீக நலன்ட்டு இவங்களுக்கு சொத்துக்கள் இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு விழுப்புரம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கோகிலா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையிலன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய ராசி வந்துட்டு தனசு राशि போராட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ஏஎம்என் வந்துட்டு பண்ணிவிட்டு இவங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மாதம் இருபத்தி எட்டாயிரரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு கல்லூரி படிக்கும் போது லவ் பண்ணி தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் தன்னுடைய கணவரால் இன்றைக்கி கைவிடப்பட்டு இன்றைக்கி சொந்த பந்தன் கூட பெருசாக எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தான் இருக்கிறதாகவும் சொல்ல சொல்லிருக்கிறாங்க இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் அப்படிங்கிறதுனால தன்ன மாதிரியே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியைச் சேர்ந்த ஒரு நல்ல மல்ல நல்ல மன வாழ்க்கைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு கேரளா பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஜாதியை பற்றிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ஒரு முப்பத்தெட்டு வயதுலேருந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல அன்பான புரிதல் உள்ள கணவராக தனக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணத்திலேயே தன்னுடைய கணவரை நம்பி வந்து இன்றைக்கி ரொம்பவே ஏமாந்து போய் இருக்கிறதுனால தனக்கு கிடைக்கக்கூடிய இரண்டாம் திருமண வாழ்க்கைனாச்சும் நல்லபடியாக தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் கூட சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கனாக்க எட்டாவது தன்னுடைய பொண்ணு வந்துட்டு படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம்